Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாக இராமலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. யோவான் 16வது அதிகாரம் 23வது வசனம், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை உங்களுக்கு தருவார். ஆமென். ஆமாம், எனக்கு மிக பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லியிருக்கிறார், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு ஆரோக்கியம் தேவையா, கர்த்தர் இன்று தருவார். உங்களுக்கு செழிப்பு தேவையா, இன்று தருவார். உங்களுக்கு வேலை தேவையா, இன்றே தருவார். கேளுங்கள், நீங்கள் சந்தோஷமாக பெற்றுக் கொள்வீர்கள். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.